இன்று நாம் பார்க்கப் போவது மிகச் சிறப்பு வாய்ந்த நாள், விஜயதசமி பற்றிய ரகசியங்கள். இது என்ன நாள் தெரியுமா? நல்லது செய்ய ஆரம்பிக்க சிறந்த நாள், தீயதை வெல்லும் நாள். அந்த நாளில் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, அதை விரிவாக நிதானமாக கதையோடு சொல்லப் போகிறேன். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லோருக்கும் வாழ்க்கையில் முன்னேற்றம் தரும் வழிமுறைகள், செய்யக்கூடாத தவறுகள், புராணக் கதைகள் எல்லாம் சேர்ந்து இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். எர் ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நல்ல அறிவும் ஆன்மீகத்தையும் கொடுக்க நாங்கள் முயற்சி செய்கிறோம். இன்னும் பல சுவாரஸ்யமான புராணம், ஆன்மீக ரகசியங்களை இவை அனைத்தையும் தவறாமல் தெரிந்து கொள்ள எங்கள் Ragasiyam Peasugirathu சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்க ஒவ்வொரு ஆதரவும் எங்களுக்கு புதிய உற்சாகம் தரும். இது உங்கள் Ragasiyam Peasugirathu. விஜயதசமியின் ஆன்மீக முக்கியத்துவம். துர்காதேவியை ஒன்பது நாட்கள் வழிபட்ட பிறகு பத்தாம் நாள் விஜயதசமி. வெற்றி பெற்ற நாள் என்பதற்கே விஜயதசமி என்று பெயர். ராமர் இராவணனை வென்று அந்நாளில் அயோத்திக்கு திரும்பினார். அதனால் வெற்றியின் நாள். கல்வி, தொழில், வியாபாரம், கலை எதை தொடங்கினாலும் இன்று தொடங்கினால் அதற்கு பெரிய வெற்றி உண்டு என்று நம்பப்படுகிறது. விஜயதசமியில் செய்ய வேண்டியவை: வழிபாடு. துர்கா, சரஸ்வதி, லட்சுமி மூவருக்கும் இணைந்து பூஜை செய்ய வேண்டும். ஆயுத பூஜை, கருவிகள், வாகனங்கள், புத்தகங்கள் இவைகளை சுத்தம் செய்து பூ மலர் விட்டு வழிபட வேண்டும். வித்யாரம்பம், அட்ராபிஷேகம். குழந்தைகள் படிக்க ஆரம்பிக்கச் சிறந்த நாள். ஓம் எழுத வைப்பது மரபு. புதிய தொழில், வியாபாரம் ஆரம்பித்தல், கடை திறப்பு, புது வியாபாரம் தொடங்கல் இன்று நல்ல பலன் தரும். புதிய ஆயுதம், கருவிகள் வாங்குதல், கைத்தொழில் செய்பவர்களுக்கு சிறந்த நாள். வித்தியை, கலை, இசை பயிற்சி தொடங்குதல். குழந்தைகள் மட்டுமல்ல, பெரியவர்களும் புதிய கற்றலை தொடங்கலாம். அன்னதானம், பசி தீர்த்தல் மிகப்பெரிய புண்ணியம். விழாக்கோலம், வீட்டை அலங்கரித்து சந்தோஷமாக கொண்டாட வேண்டும். ஆரோக்கிய பழக்கம் தொடங்குதல். யோகா, பிராணாயாமம், உடற்பயிற்சி போன்ற நல்ல பழக்கத்தை இன்று தொடங்கலாம். நல்ல எண்ணங்கள் விதைத்தல். இனி நான் நல்ல வாழ்க்கை நடத்த வேண்டும் என்று உறுதி கொள்வது. விஜயதசமியில் செய்யக்கூடாதவை: சண்டை, கோபம். வெற்றி நாள் என்பதால் சண்டை தவிர்க்க வேண்டும். தீய பழக்கம் தொடர்வது. புகை, மது போன்றவை தவிர்க்க வேண்டும். புதிய பொருட்கள் உடைந்தல், அது அன்றைய நற்பலனை குறைக்கும். கவனமாக இருக்க வேண்டும். தீய வார்த்தைகள் பேசுதல், நசுங்கும் பேச்சு, சப்தம் தவிர்க்க வேண்டும். வழிபாட்டை புறக்கணித்தல். குறைந்தபட்சம் ஒரு தீபம் ஏற்ற வேண்டும். கல்வி கருவிகளை மதிக்காமல் வைப்பது. புத்தகம், பேனா, கருவிகளை தரையில் வீசக்கூடாது. ஆரோக்கியத்துக்கு தீங்கு தரும் உணவு.
மிகுதியான காரம், மது போன்றவை தவிர்க்க வேண்டும். சோம்பேறித்தனம். நாளை நல்லா ஆரம்பிக்காமல் சோம்பல் காட்டக்கூடாது. நல்ல காரியத்தை ஒத்திவைப்பது. இன்று தொடங்க வேண்டியதை நாளைக்கு தள்ளக்கூடாது. இரவு நேரம் சண்டை, சோகத்துடன் உறங்குதல். அது செல்வ வளர்ச்சியை தடுக்கும் என்று பழமொழி. குழந்தைகள் செய்ய வேண்டியவை: ஓம் அல்லது ஆ எழுத வைக்க வேண்டும். படிப்பை தொடங்குவது, இசை, நடனம், ஓவியம் போன்ற கலை பயிற்சி ஆரம்பிக்க சிறந்த நாள். பெண்கள் செய்ய வேண்டியவை: சமைத்த உணவை அண்டை வீட்டார், பிச்சைக்காரர் ஆகியோருக்கு பகிர்ந்து தர வேண்டும். வீடு சுத்தமாக அலங்கரித்து கோலமிட்டு பூமலர் வைக்க வேண்டும். ஆண்கள் தொழிலாளர்கள் செய்ய வேண்டியவை: வாகனம், வேலைக்கருவிகள், லாப்டாப், கணினி எல்லாவற்றையும் சுத்தம் செய்து பூஜை செய்ய வேண்டும். புதிய முயற்சியை ஆரம்பிக்க வேண்டும். புராணக் கதைகள் இணைத்து சொல்லலாம். சுமார் பத்து நிமிடம். ராமர் இராவணன் போர்க்கதை, அர்ஜுனன் ஆயுத பூஜை செய்தது, சாம்பாவதி கதைகள், பாண்டவர்கள் அந்நாளில் வனவாசத்திலிருந்து ஆயுதங்களை எடுத்த கதை. இப்படி விஜயதசமி நாளில் செய்ய வேண்டியதும் தவிர்க்க வேண்டியதும் பல விஷயங்களை பார்த்தோம். இந்த நாள் நமக்கு வெற்றி தரும் நாள். அதனால நல்ல எண்ணத்துடன், நல்ல பழக்கத்துடன் இந்த நாளை பயன்படுத்துங்கள். இது உங்கள் Ragasiyam Peasugirathu சேனல். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் லைக், ஷேர் செய்யவும். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.